ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோனா, சண்டே இல்லை, சண்டேனாவே ஸ்பெஷல் தான். சண்டேக்கு நாங்கள் வந்து சிக்கன் குழம்பு செய்ய போகிறோம். சிக்கன் குழம்பு கேஎஃப்சி சிக்கன் பாப்கார்ன் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கேஎஃப்சி செய்ய போகிறோம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கணும். கொஞ்சம் மிளகாத்தூள் மிளகாத்தூள் போட்டுக்கணும். வெறும் மிளகாத்தூள், அரைச்சதில்லை, கடையில் வாங்கின வெறும் மிளகாத்தூள்.
ம். ம். நல்லா
கொஞ்சமாக உப்பு உப்பு போட்டுக்கலாம். ஒரு முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். நிமிஷம் ஊற வைக்கலாம். சிக்கன் குழம்பு செய்யலாம். அதுக்கு தேவையானது வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், தக்காளி. சிக்கன் நல்லா கழுவி வாஷ் பண்ணியாச்சு. மூணு டைம் வா கழுவி வாஷ் பண்ணி வச்சு முதல்ல அடுப்பு பற்ற ஏறிச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக கொஞ்சமாக பட்டை, லவங்கம் இதெல்லாம் போட்டுக்கலாம். வெங்காயம் போ பச்சை மிளகாய் ஒரு நாலு போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். அப்படின்னா தான் சீக்கிரம் வெங்காயம் வதங்கும். இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். ஆ கொஞ்சம் தக்காளி போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். சிக்கன் போட்டுக்கலாம். இப்போ இப்போ வந்து இதில் மசாலா போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சிக்கன் மசாலா, கொஞ்சமாக மிளகாய் பொடி வச்சுக்கலாம். நல்லா வெந்துக்கிச்சு. அரைச்சி வச்சிருந்த தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம். சிக்கன் குழம்பு ரெடி பண்ணியாச்சு. பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள் நான் எப்படி செஞ்சேன்னு.
இந்த சிக்கனை ஊற வச்சிருந்தோம் இல்லையா, மசாலாலாம் போ மைதா மாவு, சோள மாவு, மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் போட்டு எடுத்து வச்சுருக்கோம். இதுலேருந்து ஃபஸ்ட்டு அதை எடுத்து மேரினேட் எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து கேஎஃப்சி செஞ்சுட்டு சாப்பிட்ற வேலை மட்டும்தான். ரெடி பண்ணியாச்சு பாருங்கள், ரெடி பண்ணியாச்சு. அடுத்தது செய்யலாம். எண்ணெய் காய வச்சாச்சு. எண்ணெய் காஞ்சதும் கேஎஃப்சி போட்டு பொரிச்சு எடுக்கலாம். ஹாய் கைஸ், இப்போ சிக்கன் குழம்பு செஞ்சாச்சு, கேஎஃப்சி செஞ்சாச்சு. பாருங்கள் நீங்களே எப்படி இருக்குன்னு. ஓகே பாய். நாங்கள் சிக்கன் குழம்பு செஞ்சாச்சு, கேஎஃப்சி செஞ்சாச்சு. நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம். நீங்கள் சாப்பிட்டீங்களா? வாங்க சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் இப்போ இன்றைக்கி டுடே என்ன சமையல்னால் சண்டே சண்டே ஸ்பெஷல் வந்து சிக்கன் குழம்பும் கேஎஃப்சி செஞ்சோம் பாருங்கள். ஒயிட் ரைஸ் சாப்பாடு, சிக்கன் குழம்பு, கேஎஃப்சி. கேஎஃப்சி நாங்களே செஞ்சோம், ஃபஸ்ட் டைம் செஞ்சோம். கேஎஃப்சி நீங்கள் கடையிலனா போய் சாப்பிட வேணாம், வீட்டில் செஞ்சு சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. கடையிலோட வீட்டில் ஹெல்த்தியாக செய் செய்யலாம். நீங்களும் செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. Okay bye.